அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ வியாசர் ஜோதிடம் தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நண்பர்களே, இந்த காணொளியில் விருச்சிக ராசியினர் கோயிலுக்கு செல்லலாமா என்று பார்க்க இருக்கிறோம். நண்பர்களே, எனது நண்பர் ஒருவர் விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம் சேர்ந்தவர். இவர் நாள்தோறும் கோயிலுக்கு செல்பவர். அதிலும் ஒவ்வொரு நாளில் வரும் நட்சத்திரத்திற்கேற்ப அந்தந்த கோயிலுக்கு தேடிச் சென்று கடவுளை வழிபடக்கூடியவர். உதாரணமாக சித்திரை நட்சத்திரம் என்றால் அன்று முருகன் கோயிலுக்கு செல்வார். விசாகம் நட்சத்திரம் என்றால் முருகன் கோயிலுக்கு செல்வார். கேட்டை நட்சத்திரம் என்றால் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு செல்வார். இப்படி ஒவ்வொரு நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் வருகிறதோ அந்த நட்சத்திரத்திற்கேற்ப கோயிலுக்கு சென்று வழிபடுவார். ஆகையால் நண்பர்களே, விருச்சிக ராசியினர் கோயிலுக்கு செல்வதில் எந்த தடையும் இல்லை. அதனால் எந்த வீழ்ச்சியும் ஏற்படாது. இந்த காணொளியில் வெளியிடுவதற்கான காரணம், சமீபத்தில் ஒரு காணொளியில் விருச்சிக ராசியினர் கோயிலுக்கு சென்றால் வீழ்ச்சி அடைவார்கள் என்று கூறப்பட்டிருந்தது. ஆனால் உண்மையில் எனது அனுபவத்தில் எனது நண்பர், எனக்கு இன்னும் சொல்லப்போனால் எனக்கு ஜோதிடத்தில் பிள்ளையார் சொல்லி போட்ட வைத்தவர், இன்னும் சொல்லப்போனால் எனக்கு ஜோதிடத்தில் முதல் குருநாதர் என்று கூறலாம். ஆகையால் அவர் கோயிலுக்கு செல்ல செல்ல தான் அவருக்கு வளர்ச்சி ஏற்பட்டது. கோயிலுக்கு செல்வதால் எந்த தீங்கும் ஏற்படாது நண்பர்களே. ஒரு 8 கோடி மக்கள், 140 கோடி மக்கள் கொண்ட ஒரு நாட்டில் ஒரு 10,000 பேருக்கு கோயிலுக்கு சென்று வந்தவுடன் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் அவருக்கு தசா புக்தி அந்தரம் சூட்சமம் அடிப்படையில் நடந்திருக்கும். ஆனால் அவருக்கு என்ன தோன்றும் என்றால், இந்த கோயிலுக்கு சென்று வந்ததுடன் எனக்கு இப்படி நேரிட்டது என்று அவர் அப்படிப்பட்ட நபர்கள் தான் இப்படி கமெண்ட் கருத்து தெரிவிக்கின்றனர். ஆகையால் அதை பெரிதாக பொருட்படுத்தாமல் தாராளமாக விருச்சிக ராசியினர் கோயிலுக்கு சென்று வாருங்கள். இன்று எனது நண்பர் கேட்டை நட்சத்திரம், விருச்சிக ராசி, மீன லக்னம். அவர் இன்று வரை கோயிலுக்கு சென்று வருகிறார். அவர் அரசு உயர் பதவியில் தற்போது இருக்கிறார். ஆகையால் தாராளமாக சென்று வாருங்கள் நண்பர்களே. எதையும் பொருட்படுத்த வேண்டாம். ஏதோ ஒரு 10,000 பேர் ஒரு கருத்து தெரிவிப்பது உண்மையாக ஆகிவிடாது. பொதுவான கருத்துக்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். ஆகையால் உங்கள் அனுபவத்தில் என்ன நடக்கிறதோ அதற்கேற்ப நீங்கள் கோயிலுக்கு செல்லலாம். சரி நண்பர்களே, அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.